எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அஷ்டமா சித்தி லெசன் ஃபோர்டீன் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் வந்து அஷ்டமா சித்தி லெசன் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக லெசன் டுவெல் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கிங்க. இந்த லெசன் ஃபோர்டீனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிஷர்ட்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம், ஒரு வேளை இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இது ஒரு தற்செயலாக நடந்தது, எதுவுமே தற்செயல் இல்லை தான், யாருக்கு தெரியும், அவங்க கூட நம்மளை கம்யூனிகேட் பண்ணலாம். சரி, ஓகே. இந்த லெசன் ஃபோர்டீனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுக்காக இந்த Theta frequency meditation நான் பண்ணணும், இந்த Theta frequency meditation பண்ணுறதுனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணணும். இதை தான் நான் அடிக்கடி ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரியோட ஆரம்பிக்கிறேன். முதல் முதல்ல நம்ம வந்து பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி, அதாவது இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இதெல்லாம் வந்து எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய விழிப்புணர்வு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த முழிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு தன்மை மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. இந்த விழிப்புணர்வு தன்மைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு. என்ன விழிப்புணர்வு வந்துச்சு அப்படின்னா, தான் தான் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. இப்படி வந்ததுமே அந்த சிந்தித்த முதல் நொடி இருக்கும் பார்த்தீங்களா, தான் ஒரு விழிப்புணர்வுன்னு சிந்தித்த அந்த முதல் நொடி, அந்த விழிப்புணர்வுலேருந்து ஒரு மனம் அப்படின்னு சொல்லி உருவாச்சு. இந்த மனதின் இயக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்சமே உருவாயிருக்கு. அப்போது இங்கே நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த விழிப்புணர்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த விழிப்புணர்வு முதல்ல மனதை உருவாக்குது. மனம் அப்படிங்கிறது இயற்கையாக அந்த இடத்துல உருவாகுது அப்படின்னு வச்சுக்கலாம், புரிஞ்சுக்கிறதுக்காக. மனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இயற்கையாக உருவாகுது. இந்த மனம் உருவான அடுத்த நொடி பொழுது இந்த மனசு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு கற்பனை பண்ணிச்சோ அது எல்லாமே அப்படியே உருவாயிடுச்சு. இப்போது இந்த மனம் வந்து என்ன கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, உங்களுடைய பேர் என்னவா வேணாலும் இருக்கட்டும், அந்த பேரெல்லாம் உங்களுடைய மனம் தான் கற்பனை பண்ணிகிட்டு இருக்கு. உங்களுடைய அடையாளம் என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த அடையாளம் எல்லாமே உங்களுடைய மனம் தான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன ஒர்க் வேணாலும் பண்ணிக்கிங்க, அந்த ஒர்க்கு எல்லாமே அந்த மனம் தான் கற்பனை பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ ஏன் ப்ரோ இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுடு தண்ணிக்குள்ளே போய் உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணுவாங்க. அப்படியே தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும், அந்த சுடு தண்ணிக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல் வந்து வேகாது, ஓகேங்களா. இப்போ இந்த பக்கத்தில் இந்த சேலத்தில் கூட ஒருத்தர் வந்து எண்ணெய்க்குள்ளே வந்து டேரெக்டாக கையை விட்டு வடையெல்லாம் சுட்டுக்கிட்டு இருப்பார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொப்பளிக்காது. நமக்கு லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு எண்ணெய் பட்டுச்சுன்னா கூட நமக்கு கொப்பளிச்சிக்குது, ஆனால் அவருக்கு கொப்பளிக்கிறது இல்லை. தயவு செஞ்சு யாருமே நான் சொன்ன இந்த எக்ஸாம்பிளை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க. யாருமே எண்ணெய்க்குள்ளே கை விட்டுறாதீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு யாருமே இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. நம்மளாம் கை வச்சோம் அப்படின்னா கை சுற்றும். நம்மளுடைய சப்கான்ஷியஸ் வந்து நம்ம வந்து இன்னும் ப்ரோக்ராம் பண்ணல. ஸோ யாருமே இந்த எக்ஸாம்பிளை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனம் அதை நம்பவில்லை.
இந்த மனம் நம்பவில்லை அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது எந்த லெவலில்? கான்சியஸ் லெவலில் கிடையாது, சப்கான்ஷியஸ் லெவலில் அவங்களுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது இதில் நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மனம் வந்து எதை நம்புகிறதோ, அதாவது சப்கான்ஷியஸ் லெவலில் நைன்டி பர்சன்டேஜ் பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் எதை நம்புகிறதோ அது அப்படியே நம்மக்கிட்ட ஒரு விஷயமா காட்டுது. அந்த விஷயம் இயக்கத்தில் அப்படியே இருக்குது. இப்போ ஒரு கிளாஸ் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த கிளாஸ் வந்து சாலிட் மெட்டீரியலாக இருக்குது, ஓகேங்களா. இந்த சாலிட் மெட்டீரியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனம் நம்புகிறது. அப்போ அந்த கிளாஸ் வந்து சாலிட் மெட்டீரியல் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மை என்ன அப்படின்னா, யார் ஒருவர் தன்னை வெறும் விழிப்புணர்வாக மட்டும் உணர்ந்தாரோ அவருக்கு அத்தனையுமே விழிப்புணர்வுனுடைய ஒரு பிரதிபலிப்பு தானே ஒழிய அந்த இடத்துல கிளாஸ் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. மேட்ரிக்ஸ் மூவியில் இந்த ஸ்பூன் சீன் ஒன்று வரும். அப்போ வந்து அந்த ஸ்பூன் எடுத்து அந்த பையன் வந்து இப்படி எடுத்து அப்படியே வளைப்பான். அப்போது கதாநாயகன் அதை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கதாநாயகன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த ஸ்பூன் எப்படி வளையுது அப்படிம்பான். அதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ வந்து இந்த ஸ்பூனை வந்து வளைக்க ட்ரை பண்ணாத, அது உன்னால் முடியாது, அதுக்கு பதிலாக உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணு, தெரிஞ்சக்கப்புறமா உனக்கு என்ன உண்மை தெரிய வரும் அப்படின்னா, அங்கே வளையிறது ஸ்பூன் இல்லை நீ தான் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மறைமுக சூட்சம பொருள் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடியது ஸ்பூன் கிடையாது. இந்த விழிப்புணர்வு வந்து மனதை பயன்படுத்தி எப்போ வந்து தான் ஒரு விழிப்புணர்வுன்னு உணர்ந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நொடியிலே மனம் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த மனதை பயன்படுத்தி அந்த இடத்துல வந்து ஸ்பூன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்புது, அவ்வளோதான். மற்றபடி வந்து அந்த இடத்துல ஒரிஜினலாக அந்த ஆப்ஜெக்ட் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே உண்மையான ஆப்ஜெக்ட்ஸ் கிடையாது. இது மனதினுடைய கற்பனை. நம்ம மூளை இந்த விதத்தில் ரிசீவ் பண்ணிக்குது. நம்மளுடைய மூளை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குதோ, இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் எதை ஆழமாக நம்பிக்கொண்டு இருக்கிறதோ அதன்படியே தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு பிரதிபலிக்கின்றது. ஓகே, உடனே அந்த பையன் என்ன சொல்கிறான், உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். உண்மை என்ன அப்படின்னு கதாநாயகன் கேட்பான். அந்த இடத்துல வளையக்கூடியது ஸ்பூன் இல்லை நீ தான் அப்படிமா. அப்போ இங்கே ஒரே ஒரு விழிப்புணர்வு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் காமனாக இருக்கக்கூடியது இந்த ஒரே ஒரு விழிப்புணர்வு தான். இந்த விழிப்புணர்வுனுடைய பிரதிபலிப்பாக இங்கே எல்லாமே பொருட்கள் வந்தக்கப்புறமா நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பொருட்கள் வேற, விழிப்புணர்வு வேற, நான் வேற, விழிப்புணர்வு வேற அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கற்பனைக்குள்ளே போயிட்டோம். இப்போது இந்த மனம் வந்து இப்படி கற்பனை பண்ணுது. எதன் வழியில் கற்பனை பண்ணுது அப்படின்னா சப்கான்ஷியஸ் லெவலில் இந்த கற்பனையை செய்கிறது. அதனால தான் நம்மளால் வந்து அஷ்டமா சித்திகளை பண்ண முடியவில்லை. நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே கை விட்டோம்னா என்ன ஆகும், சுட்டு வச்சிரும். ஆனால் அந்த ஐயா வந்து பண்ணுறாரு பார்த்தீங்களா, அழகாக எண்ணெய்க்குள்ளே கை விட்டு கை விட்டு அந்த வடையெல்லாம் எடுக்கிறார். இது வந்து அவர் சின்ன வயசுலேருந்தே ப்ராக்டிஸ் எடுத்திருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு பின்னாடி என்ன ஒரு சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் எண்ணெய்க்குள்ளே கையை விட்டால் கண்டிப்பாக கை கொப்பளிச்சு போயிடும். ஆனால் அவர் வந்து அந்த வடையை வந்து அழகாக இப்படி இப்படின்னு திருப்பி போடுவார். அந்த வீடியோ எல்லாமே நெட்டில் ஆன்லைனில் அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம மனம் நம்புவதால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போது இந்த மனதினுடைய நம்பிக்கையை, அதாவது இந்த மனதினுடைய நம்பிக்கையை உண்மையின் துணை கொண்டு வேறறுக்க வேண்டும். என்ன வேற இருக்கணும் அப்படின்னா, இங்கே விழிப்புணர்வை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் புரிய வைக்க வேணும். இதுக்காக தான் நம்ம தெட்டா ஃப்ரீக்குவென்சி தியானம் பண்ணுறோம். என்ன ப்ரோ எங்கேயோ கொண்டு வந்து எதையோ கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த தெட்டா ஃப்ரீக்குவென்சி மெடிடேஷன் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக டெல்டா ஃப்ரீக்குவென்சி ஸ்டேஜுக்குள் நுழைகின்றோம். டெல்டா ஃப்ரீக்குவென்சி ஸ்டேஜுக்குள் நுழையும் பொழுது நீங்கள் வெறும் விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படிங்கிற நிலையை எடுக்கிறீங்க. முதல்ல வந்து நம்ம ஏன் இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிற நிலையை எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிற நிலைக்கு உருவம் கிடையாது. இந்த உருவமற்ற விழிப்புணர்வு நிலையை நம்ம உணர்ந்து ஃபீல் பண்ணி அந்த உண்மையை நம்மளுடைய சப்கான்ஷியஸ் பிரெயினுக்கு சொல்லி கொடுத்தால் மட்டுமே, இதுக்கு இந்த ஒரு விஷயத்தை ஊட்டி வளர்த்தால் மட்டுமே அதனால் அஷ்டமா சித்திகளை பண்ண முடியும். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி அப்புறம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லூசி படம் பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த லூசி படத்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரெயின் ஆக்டிவேஷன் பண்ணுறது தானே சொல்லி காட்டுறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக் ரிசர்ச்லாம் பண்ணி தானே ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து தானே அந்த விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட தெரிவிக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து சும்மா கதை, திரைக்கதை, வசனம் அப்படின்னு தான் எழுதுறாங்க. ஒரு சில டேரக்டர் தான் பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து ரிசர்ச் பண்ணி சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் ரிசர்ச் பண்ணாமல் எதுவுமே எடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு பிரெயினை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்டிவேட் பண்ணால் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு பாசிபிள் இருக்கிறதுனால தானே அந்த படத்தில் நம்மக்கிட்ட கொண்டு வந்து காட்டுறாங்க. அப்போது அந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாமே எங்கே ஓப்பன் ஆகுது அப்படின்னா, முதல்ல வந்து இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? என்ன ப்ரோக்ராம்? நான் என்பது இந்த உடல், நான் என்பது மனிதன், என்னுடைய நம்பிக்கை இந்த உலகத்தில் இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம ப்ரோக் பண்ணணும். இந்த நம்பிக்கையை நம்மளால் எப்படி ப்ரோக் பண்ண முடியும்? நான் என்பது இந்த உடலும் அல்ல, நான் என்பது இந்த மனமும் அல்ல அப்படின்னு எப்போ ஒருவன் வந்து தன்னை வந்து வெறும் தான் ஒரு விழிப்புணர்வாகவே மட்டும் உணர்கின்றானோ அந்த நொடிப்பொழுதில் அவனுக்கு இந்த மனம் அப்படிங்கிற அடையாளம் உடைக்கப்படுகிறது. இப்படி வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்ம டெய்லியும் இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் நான், இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் நான் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனதின் நம்பிக்கைகள் உடைக்கப்படுகின்றன. ஏன்னா நம்ம உண்மையை காட்டி ஊட்டி வளர்த்துறோம். இந்த உண்மையை நம்ம காட்டி ஊட்டி வளர்த்துறதுக்காக தான் இந்த தெட்டா ஃப்ரீக்குவென்சி மெடிடேஷனே நம்ம பண்ணுறோம். சரி, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? நான் தான் விழிப்புணர்வு அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன். ரெண்டாவது ஸ்டெப் என்ன? நான் தான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்விலிருந்து தான் எல்லா பொருட்களும் எல்லா விஷயங்களும் பிரதிபலிக்கின்றது அப்படிங்கிற உண்மையை அந்த இடத்துல நம்ம வந்து காட்ட வேண்டும். அதாவது நான் வெறும் விழிப்புணர்வாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல பொருட்கள் எதுவுமே இருக்காது. அதுதான் ரியாலிட்டி. அந்த ரியாலிட்டிக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது அங்கே எந்த ஒரு பொருளுமே இருக்காது.
உங்களால் வந்து ஒரு பியூர் கான்ஷியஸ்னஸ், அதாவது ஒரு பியூர் விழிப்புணர்வு மட்டும்தான் அந்த இடத்துல பார்க்க முடியுமே ஒழிய நம்மளால் மற்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க முடியாது. இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ராம் பண்ண ப்ரோக்ராம் பண்ண நாம் இருப்பது ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. உடனே யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, மாயை அப்படின்னா எல்லாமே பொய்யா, அப்போ நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது பொய்யா? விளையாட்டாக பார்க்கணும், சீரியஸாக பார்க்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சீரியஸாக பார்க்கக்கூடாது. நம்ம கரெக்டாக தான் விளையாடணும். விளையாட்டை வந்து நம்ம விளையாட்டாக எடுத்துக்கிட்டு விளையாண்டோம் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. இந்த விளையாட்டில் நம்ம விளையாட்டாக பார்த்து ஜெயிக்கணும். என்னப்பா கமல் மாதிரி புரியாமையே பேசுகிற அப்படின்லாம் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. Okay fine. இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு நமக்கு புரிய வரும்போது இந்த லூசி படத்தில் காமிச்ச அத்தனை பாசிபிலிட்டிஸும் இங்கே ஓப்பன் ஆக்கப்படுகிறது. ஏன்னா மனதினுடைய நம்பிக்கை அங்கே ப்ரோக் ஆகுது. நான் என்பது இந்த மனுஷன்தான், இந்த மனுஷனால் இது இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே ப்ரோக் செய்யப்பட்டு நான் என்பது இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படின்னு அந்த அடையாளப்படுத்தி நிற்கும் பொழுது மனதினுடைய நம்பிக்கைகள் ப்ரோக் ஆகுது, சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகுது. பாப்பா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா பாசிபிலிட்டிஸையும் நீ ஆக்சஸ் பண்ண தகுதியாகி விட்டாய். காரணம் என்ன? காரணம் என்னென்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய மனதினுடைய நம்பிக்கை அங்கே வால் மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த வாலை வந்து நம்ம ப்ரோக் பண்ணணும். இப்படி ப்ரோக் பண்ணும்போது மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பிரெயினை நாம் ஆக்சஸ் செய்கின்றோம். சரி, ஓகே. இந்த Theta frequency கிளாஸ் வந்து நம்ம வந்து ஜூம் கிளாஸில் தான் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பட் இப்போ நான் என்ன பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம யூடியூப் லைவில் அதை கண்டக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா யூடியூப் லைவ் வந்துட்டால் எல்லாத்தாலையும் வாட்ச் பண்ண முடியும், எல்லாத்தாலையும் லைவாக அதை பார்க்க முடியும். உங்களுடைய கொஷின்ஸ் வந்து அப்போ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் கேட்கும்போது நான் லைவ்லேயே உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து ஃபோர் டு ஃபைவ் தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் வந்து நம்ம ஃபோர் டு ஃபைவே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாற்றத்தை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே பண்ணிடலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சரி, ஓகே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பை.